பூமி வெப்பமடைதலில் கார்பனின் பங்கு முக்கியமானது. கார்பனின் அமைப்பு மற்றும் தன்மைக்கு ஏற்ப பல வண்ணங்களில் காணப்படுகிறது. நிலக்கரி எரிப்பதால் வெளியாவது கருப்பு நிற கார்பன். மரம் மற்றும் பயிர்கள் எரிப்பதால் வெளியாகும் கார்பனை பழுப்பு நிற கார்பன் என்கிறார்கள். கடலில் இருக்கும் கடல் தாவரங்களால் உறிஞ்சப்பட்டு சேமிக்கப்படும் கார்பன் நீல நிற கார்பன் என்று அழைக்கப்படுகிறது. இது இதன் உண்மையான நிறம் அல்ல, ஆனால் அதன் சுற்றுச்சூழல் காரணமாக அவ்வாறு அழைக்கப்படுகிறது. மரங்களால் சேமிக்கப்படும் கார்பன் பச்சை நிற கார்பன் என்று அழைக்கப்படுகிறது. தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கார்பன் சாம்பல் நிற கார்பன் என்று அழைக்கப்படுகிறது. சதுப்பு நிலம் மற்றும் நன்னீர் நீர்நிலைகளில் சேமிக்கப்படும் கார்பனை டீல் நிற கார்பன் என்று அழைக்கிறார்கள். பனி அல்லது பனிக்கட்டிகளில் உள்ள உயிரியல் கூறுகளில் இருந்து வெளியாகும் கார்பன் சிகப்பு கார்பன் என்று அழைக்கப்படுகிறது. இயற்கையாக வெளியாகும் கார்பன் இயற்கையாக சேமிக்கப்படுகிறது. ஆனால் மனித செயல்களிலிருந்து ஏற்படும் கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்துவதன் மூலமாகத்தான் பூமி வெப்பமடைதலை கட்டுப்படுத்த முடியும்.